வணக்கம். முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தினுடைய இறுதி நாள் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மூன்று வினாக்களுக்கு இலவச புள்ளிகளை வழங்கும் தீர்மானத்தினூடாக அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்மானம். புதிய இராணுவ தளபதியும் கடற்படை தளபதியும் கடமைகளை பொறுப்பேற்றனர். போலீசாரின் யூடியூப் கணக்கு அரசு அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல். கொழும்பில் இன்று முதல் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம். தென்கொரிய ஜனாதிபதியை கைது செய்வதற்கான பிடியாணைக்கு நீதிமன்றம் அனுமதி.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இடம்பெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளின் பரீட்சைக்கு முன்னதாக கசிந்த மூன்று வினாக்களுக்கான இலவச புள்ளிகளை வழங்க மேற்கொள்ளப்பட்டுள்ள தீர்மானத்தின் ஊடாக அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. இந்த பிரச்சனையை நிவர்த்திப்பது தொடர்பில் விசேட நிபுணர் குழுவினால் வழங்கப்பட்டுள்ள மூன்று பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை தெரிவு செய்து அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு நீதியரசர்கள் குழாத்தினால் பரீட்சைகள் ஆணையாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் வினாத்தாள் கசிந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்களாக கருதப்படுகின்ற ஐஜிஎஸ் பிரேமதிலக மூன்று மில்லியன் ரூபாவும் சமித குமார இலக்கசிங்க இரண்டு மில்லியன் ரூபாவும் இழப்பீடாக அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும் எனவும் நீதியரசர் குழாம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த மனு யசந்த கோதாகுட, குமுதுனி விக்ரமசிங்க, அர்ஜுன ஒபேசேகன் ஆகிய மூவரடங்கிய நீதியரசர் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளை ரத்து செய்து அதற்காக மீண்டும் பரீட்சையை நடாத்துமாறு பரீட்சைகள் ஆணையாளருக்கு உத்தரவிடும் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோரினால் குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மனுதாரர் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பின் சட்டத்தரணிகளால் வாய்மூல சமர்ப்பணங்களை முன்வைக்கும் நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் நீதியரசர் குழாம் குறித்த மனு தொடர்பான தீர்ப்பை இன்று வழங்குவதாக அறிவித்திருந்தது.
புதிய ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ கடமைகளை இன்று ஆரம்பித்தார். இலங்கையின் இருபத்தி ஐந்தாவது இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்ட மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ பத்திரமுலையில் உள்ள இராணுவ தலைமையகத்தில் தனது கடமைகளை இன்று காலை ஆரம்பித்தார். மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ கொட்டாஞ்சேனை புனித ஆசீர்வாதப்பர் கல்லூரியின் பழைய மாணவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி கடேட் அதிகாரியாக இராணுவ சேவையில் இணைந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாம் லெப்டினல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். பீரங்கி படையின் சிரேஷ்ட அதிகாரியாக செயற்பட்டவர் பின்னர் அதன் தளபதியாக பதவி உயர்த்தப்பட்டார். மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இராணுவத்தின் பிரதி அலுவலக பிரதானியாகவும் செயற்பட்டார். இதனிடையே இலங்கையின் இருபத்தி ஆறாவது கடற்படை தளபதியாக நியமிக்கப்பட்ட ரியல் அட்மிரல் காஞ்சன பானகுட கொழும்பு கோட்டையில் உள்ள கடற்படை தலைமையகத்தில் தனது கடமைகளை இன்று ஆரம்பித்தார். பண்டாரவளை புனித தோமஸ் வித்தியாலயத்தின் பழைய மாணவராக ரியல் அட்மிரல் காஞ்சன பானகுட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கடற்படையில் இணைந்தார். ரியல் அட்மிரல் காஞ்சன பானகுட தனது சேவையின் போது விரைவு தாக்குதல் ரோந்து கப்பல்களின் கட்டளை அதிகாரியாகவும் இலங்கையின் கடற்படை கப்பல்கள் நிறுவனங்களின் கட்டளை அதிகாரியாகவும் பணியாற்றியுள்ளார். தென்கிழக்கு கடற்படை கட்டளை தளபதியாகவும் வடமத்திய கடற்படை கட்டளை தளபதியாகவும் வடக்கு கடற்படை கட்டளை தளபதியாகவும் கடமையாற்றிய அவர் கிழக்கு கடற்படை கட்டளை தளபதியாகவும் கடமையாற்றிய திறமைமிக்க அதிகாரியாவார்.
இதனிடையே முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் விகும் லியனகேவுக்கான பிரியாவிடை நிகழ்வொன்று பானகுடவில் உள்ள இலங்கை ராணுவ படைப்பிரிவு தலைமையகத்தில் இடம்பெற்றது. ராணுவ தளபதி major general W P A D W Nanayakkara உள்ளிட்டோர் குறித்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் விகும் லியனகே இதன்போது கௌரவிக்கப்பட்டார்.
අභිමානවත් ඉතිහාසයක් ඇති ශ්‍රී ලංකා.
பாரிய வரலாறு கொண்ட இலங்கை இராணுவத்தின் இருபத்தி நான்காவது இராணுவ தளபதியாக கடமையாற்றி அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெறுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் சம்பிரதாய பூர்வமாக உங்களுடன் உரையாற்றுவதை எனக்கு கிடைத்த சந்தர்ப்பமாக நான் கருதுகின்றேன். பலம், தைரியம், ஒற்றுமை, அர்ப்பணிப்புடன் உங்களுக்கு வழங்கப்படுகின்ற பொறுப்புகளை இராணுவத்திற்காக சேவை மேற்கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ யூடியூப் கணக்கை சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகிய ஹேக்கர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர்.
போலீஸ் உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தின் பெயர் ரிப்பிள் என அவர்களினால் மாற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இந்த நிலையில் போலீஸ் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்திற்கும் சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் ஃபேஸ்புக் பக்கம் அந்த சந்தர்ப்பத்திலேயே வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீஸ் உத்தியோகபூர்வ யூடியூப் தளம் அன்பப்ளிஷ் முறை மூலம் தற்காலிகமாக பாவனையிலிருந்து அகற்றப்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏழு முப்பது அளவில் இந்த சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது குறித்த யூடியூப் கணக்கை வழமைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள விசேட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். குறித்த ஹேக்கர்ஸ் குழு இதற்கு முன்னர் இந்திய உயர் நீதிமன்றத்தின் யூடியூப் கணக்கின் மீதும் சைபர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதனிடையே அரசு அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கும் சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சில நபர்கள் அரசு அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்குள் அனுமதியின்றி உட்பிரவேசித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு தெரிவித்துள்ளது. அரசு அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு தொடர்பற்ற விடயங்களை வெளியிட முயற்சித்தமை அடுத்து இந்த விடயம் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அந்த பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமனுபோல தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் அதிகாரிகள் விரைவாக அதனை வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறித்த பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமனுபோல தெரிவித்துள்ளார்.
இன்று முதல் எதிர்வரும் இரண்டாம் திகதி வரையான காலப்பகுதி வரையில் கொழும்பு நகரில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
ஆறாயிரத்துக்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனத்துங்க தெரிவித்தார். போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு மேலதிகமாக அரசு புலனாய்வு அதிகாரிகளும் இதற்கான கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புதுவருட ஆரம்பத்தை முன்னிட்டு கொழும்பு அதனை அண்மித்த பகுதிகளில் மக்கள் அதிக அளவில் பயணிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குறித்த பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதுவருட ஆரம்பத்தை முன்னிட்டு கொழும்பு காலிமுகத்திடலை அண்மித்து விசேட வாகன போக்குவரத்து திட்டம் இன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுவருட ஆரம்பத்தை முன்னிட்டு பாரிய அளவிலான மக்கள் காலிமுகத்திடலுக்கு இன்று இரவு வேளையில் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனத்துங்க குறிப்பிட்டார். இதற்கமைய புறக்கோட்டை, கொம்பனி தெரு, மருதானை, கொழுப்பிட்டி, பம்பலப்பிட்டி, கருவாத்தோட்டம் போலீஸ் பிரிவுகளில் குறித்த விசேட வாகன போக்குவரத்து திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
ගාලුමෝදර පරිශ්‍රයේ ගාලුමෝදර මැද පාරේ
காலிமுகத்திடல் பகுதியில் உள்ள பிரதான வீதியில் நாளை இரவு வாகனங்களை நிறுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது. பம்பலப்பிட்டி, மருதானை, கொள்ளுப்பிட்டி, கருவாத்தோட்டம் பகுதிகளில் தத்தமது வாகனங்களை நிறுத்திவிட்டு காலிமுகத்திடலுக்கு மக்களுக்கு வருகை தர முடியும். அதேபோன்று நாளை நான்கு மணி முதல் காலிமுகத்திடல் பகுதியில் உள்ள பிரதான வீதியில் வாகனங்கள் பிரவேசிப்பதற்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்படும். சாரணர் வீதி உத்தரானந்த மாவத்தை ஊடாக செரமிக் சுற்றுவட்டம் ஊடாக கொழும்பிலிருந்து வெளியேறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று கொழும்பு நகரினுள் நடைபாதைகளில் அல்லது வீதியின் இருமரங்கிலும் வாகனங்களை நிறுத்துவதற்கு எவ்வித அனுமதியும் இல்லை. அதனையும் மீறி வாகனங்கள் நிறுத்தப்பட்டால் குறித்த வாகனத்தின் சாரதிக்கு எதிராக வீதி போக்குவரத்து போலீசார் சட்ட நடவடிக்கையை முன்னெடுப்பார்கள்.
ජනතාව සඳහා පහසුවෙන් සහ රිය අනතුරු වලින් තොර දිනයක් බවට හෙට දිනය පත් කර ගැනීමයි.
புத்தாண்டின் ஆரம்பத்தை முன்னிட்டு அனைத்து அரசு நிறுவனங்களிலும் நாளை உத்தியோகபூர்வ நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டாரவினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்று நிருபத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்டப்பூர்வ சபைகளின் தலைவர்கள் புதிய வருடத்தில் கடமைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் உரிய சுற்றறிக்கையூடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வருடத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்துடன் பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நாளை உத்தியோகபூர்வமாக அறிமுகம் செய்யப்படவுள்ளது. அரசு பிரிவு, தனியார் பிரிவினரை ஒன்றிணைக்கும் வகையில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதற்கு அமைவாக அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களும் அரசு சேவை ஊழியர்களின் பங்களிப்புடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெறும் நிகழ்வின் போது தத்தமது பணியிடங்களிலும் பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தை அனைத்து அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் ஊடகங்கள் ஊடாக ஒளிபரப்புவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் அனைத்து அரசு நிறுவனங்களின் ஊழியர்களும் இதனை பார்வையிடும் வசதியை ஏற்படுத்திக் கொடுக்குமாறு உரிய சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி அனைத்து அரசு ஊழியர்களும் கிளீன் ஸ்ரீலங்கா உறுதிமொழியை நேரலையில் வாசிக்குமாறு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தனது சுற்றறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது.
ஊடகங்களுக்கு தணிக்கை விதிக்கும் எண்ணம் புதிய அரசாங்கத்திற்கு இல்லை என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். ஊடக அமைச்சில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
அமைச்சரின் கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் முன்வைப்பதற்கும் கோரிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்குமான நோக்கில் இலங்கை இலத்திரனியல் ஒலிபரப்பாளர்களின் ஒன்றியம் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. சங்கத்தை பாதிக்கும் வகையில் தற்போது வரைவு செய்யப்பட்ட சட்டமூலம் மற்றும் நடைமுறையிலுள்ள சட்டங்களிலுள்ள சில குறைபாடுகள் தொடர்பில் அமைச்சருக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஊடகங்களும் அரசாங்கமும் புரிந்துணர்வுடன் செயற்பட வேண்டும் என அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். மக்களுக்காக ஊடகங்களை முறையாக நிர்வகிக்கும் பொறுப்பை அரசாங்கம் நிறைவேற்றுவதாகவும் ஊடகங்கள் மீது தணிக்கை விதிக்கும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் வெகுசன ஊடக அமைச்சு பொறுப்பேற்ற செயலிழந்த இடமாற்றமாக மாற்றப்பட்டுள்ளதால் வெகுசன ஊடக அமைச்சை சரியான இடத்திற்கு கொண்டு செல்வதே தற்போதைய அரசாங்கத்தின் முக்கியமான நோக்கம் என கூறினார். ஊடகங்கள் சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் செயற்படக்கூடிய சூழலை உருவாக்கி ஊடக சுதந்திரத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை இலத்திரனியல் ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்காலத்தில் அனைத்து அபிவிருத்தி நடவடிக்கைகளும் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
දැන් අපි සියලුම උපදෙස් දෙමින් ඉන්නේ සම්බන්ධ කරන සංවර්ධන වැඩ කටයුතු
இப்போது நாங்கள் அனைத்து ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றோம். ஒருங்கிணைப்பு குழுக்களால் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகள் மதிப்பீடுகளை அனைத்து கிராம மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ප්‍රජාව සියල්ල පාරකට දානවා නම් ඒකේ මුදල කීයද, මුල් කීයද, පයිප් දාන්නේ කොහොමද, කොයි ප්‍රමාණයෙන්ද දාන්නේ, බලනවා නම් ගල් කෝල් කීයක්ද, සියල්ල ජනතාවට වෙන්න.
அனைத்தும் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு வீதி அமைப்பதற்கான மொத்த செலவு எவ்வளவு, எத்தனை குழாய்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன, எவ்வளவு கற்கள் போட வேண்டும், எவ்வளவு தொன் சல்லிக்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன, இவற்றையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
අපි හිල් වෙච්ච භාජනයකට වතුර දැන් අපට දැනෙනවා මේ හිල් වෙච්ච භාජනයේ හිල් වැහෙන.
அனைத்தும் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்படுகின்றன. ஓட்டையில் உள்ள பானையிலேயே தண்ணீர் வைத்துள்ளோம்.
சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் அரசியலமைப்பு பேரவை இன்று கூடுகின்றது.
புதிய பாராளுமன்றம் கூடியதன் பின்னர் அரசியலமைப்பு பேரவை இரண்டாவது தடவையாக இன்று கூடுகின்றது. இதன்போது அரசியலமைப்பு பேரவைக்கு கிடைத்த முன்மொழிவுகள் பரிசீலிக்கப்படவுள்ளன. இதனிடையே பாராளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பான தெரிவுக்குழு பாராளுமன்ற வளாக கட்டடத்தில் இன்று கூடியது.
ඇත්තටම ඉතින් පාර්ලිමේන්තු කටයුතුනේ. ඉදිරි දවස් හතරේදී අපි කොහොමද ආණ්ඩු ආණ්ඩුවේ කටයුතු මොනවද, විපක්ෂයට මොනවද ඒගොල්ලෝ ඉදිරිපත් කරලා තියෙන දේවල්, ඒ වගේම අපි කොහොමද අයවැය කාලේදී වාචික ප්‍රශ්න වලට පිළිතුරු ලබා දෙන්න තියෙන කාලය කුමක්ද, ප්‍රශ්න කීයක් ගන්නවද,
பாராளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பான தெரிவுக்குழு கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எதிர்வரும் வாரத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள பாராளுமன்ற நடவடிக்கை தொடர்பான நிகழ்ச்சி நிரல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதேபோன்று வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு தொடர்பான திகதியை தீர்மானிப்பதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இவை தொடர்பில் மாத்திரமே பேசப்பட்டன.
මේ වෙනකොට දැන් මේ හාල් ප්‍රශ්නේ
ஏனையவை தொடர்பில் அமைச்சரவை ஊடக சந்திப்பில் கூறுகின்றேன்.
ඔව් ඔය ඔක්කොටම මම දැන් කැබිනට් ප්‍රෙස් එකේ උත්තර දෙනවා. හොඳයි.
சந்தையில் நிலவும் பச்சை அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் ஆராய்வதற்காக பாரிய அளவிலான அரிசி ஆலைகள், மொத்த விற்பனை களஞ்சிய சாலைகளை பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
ஹம்பாந்தோட்டை, மாத்தறை, மொனராகலை, அம்பிலிப்பிட்டிய, அம்பாறை மாவட்டங்களில் இந்த பரிசோதனையை முன்னெடுக்க உள்ளதாக அதன் தலைவர் ஹேமந்த சமரகோன் குறிப்பிட்டார். இதற்காக உரிய மாவட்ட செயலாளர்களின் ஒத்துழைப்பை பெறவுள்ளதாகவும் அவர் கூறினார். இதனிடையே மேலும் பன்னிரண்டாயிரம் மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கொழும்பு துறைமுகத்தில் இறக்கப்படவுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரையில் எழுபத்தையாயிரம் மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி சுங்கத்தின் ஊடாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் சீவிரி அருக்குட தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையின் பெரிய கிண்ணியாவையும் சின்ன கிண்ணியாவையும் இணைக்கும் கட்டையாற்று பாலத்தை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
பெரிய கிண்ணியாவையும் சின்ன கிண்ணியாவையும் இணைக்கும் கட்டையாற்று பாலம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. குறித்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டு சுமார் பத்தொன்பது வருடங்கள் கடக்கின்ற நிலையில் பாலம் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த பாலத்தினூடாக நாளாந்தம் நூற்றுக்கும் அதிகமான வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அதன் இருமருங்கும் சிதைவடைந்துள்ளதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்டப்பட்டது. ஆகவே இது இந்த வரைக்கும் இது ரெண்டு பக்கமும் வெடிப்புக்குள்ளாகி அதில் கீழ் பக்கம் கீழே விழுந்து பெரிய மோசமான நிலையிலே பாடசாலை மாணவர்களோ வீதியில் போகிறவர்களோ கனரக வாகனங்களோ இவற்றினால் இதால் போக போக முடியாத நிலையில் இருக்கிறது.
கிட்டத்தட்ட இருபது வருஷம் கடந்த பாலம் ஒன்றுன்றதால இந்த பாலம் வந்து பல இடங்களில் வெடிச்சு உடைஞ்சிருக்குது. நடுப்பாலங்கள் கூட உடைஞ்சிருக்குது. ஏற்கனவே கிண்ணியாவில் ஒரு எட்டு பேரை பறி கொடுத்துருவோம் குறிஞ்சாக்கணி பாலம் அதில். மேலும் இந்த பாலத்திலேயே அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வு பார்த்து நடந்து கொள்ளாமல் பார்க்குறது உங்கள் பிரதேச அரசாங்கத்தின் கடமையாக இருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நினைவலைகள் கடந்த ஆண்டின் முக்கிய அரசியல், சமூக, பொருளாதார நிகழ்வுகளின் தொகுப்பு. இன்று மாலை ஆறு மணிக்கு உங்கள் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டில் காண தவறாதீர்கள்.
குற்றப்பிரேரணையினால் பதவியை இழந்த தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுங் யோலை கைது செய்வதற்கான பிடியாணைக்கு அந்நாட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
From power after trying to declare martial law on December third.
கடந்த மூன்றாம் திகதி ராணுவ சட்ட பிரகடனத்துக்கு எதிராக கொண்டு வந்த குற்றப்பிரேரணை வெற்றி பெற்றதுடன் தென்கொரிய ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்யப்பட்டார்.
This is the first time in South Korea's history that an arrest warrant has been issued for an incumbent leader. The court has not said when the arrest will be carried out.
ஜனாதிபதியின் கடமைகள் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து தென்கொரிய பிரதமர் பதில் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார்.
President Yoon Suk-yeol on charges of sedition.
அவருக்கு எதிராகவும் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த குற்றப்பிரேரணையும் தென்கொரிய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
A search warrant was also issued for his residence. No other details on the warrant have been released.
இந்த நிலையில் குற்றப்பிரேரணையினால் பதவியிழந்த தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை கைது செய்வதற்கான பிடியாணைக்கு அந்நாட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
Now, this comes just a day after the warrant was requested by the Corruption Investigation Office for high-ranking officials who are investigating the allegations behind President Yoon's declaration of martial law on December third.
இதனிடையே நிதி பொருளாதார விவகார அமைச்சர் பதில் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
This was an expected Move as President Yoon.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நினைவலைகள் சர்வதேசம் மற்றும் விளையாட்டு அரங்கில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பு இன்று மாலை நான்கு முப்பதுக்கு உங்கள் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டில் காணத் தவறாதீர்கள்.
இத்துடன் இவ்வருடத்திற்கான இறுதி மணித்தியால மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. வணக்கம்.